மனைவியை எதற்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். சேகரும் சுமதியும் புதுசா கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்க. முதலில் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்னு ஒரே காதல் தான். ஹனிமூன் வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. ஊர் கண்ணு பட்டுடுமோன்ற அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்க. ஊர் கண்ணு பட்டுடுச்சோ இல்லையோ, ஒருத்தியோட கண்ணு பட்டுடுச்சு. அது வெளியாள் கூட இல்ல, சேகரோட சொந்த அக்கா சரஸ்வதி. அவளின் ஒரு மகள் திருமண வயதில் இருந்தாள். அவளைத்தான் தன் தம்பி சேகருக்கு கட்டி வைக்கணும்னு ஆசை. ஆனா சேகர் அதுக்கு ஒத்துக்கல. அது சின்ன பிள்ளையில இருந்து நான் தூக்கி வளர்த்த புள்ள, அத போய் எப்படி கல்யாணம் செஞ்சுக்க முடியும்? அந்த புள்ளைய பார்த்தாலே எனக்கு அக்கா குழந்தை என் குழந்தை மாதிரி தான் தெரியுது. வேற நல்ல இடத்துல கல்யாணம் நானே பண்ணித்தாரேன்னு சொல்லி சேகர் மறுத்து விட்டான். ஆனால் அக்கா சரஸ்வதியால் அதை ஏத்துக்க முடியவே இல்லை. பிறந்த வீட்டுல ஒரு பிடிமானம் வேணும்னா அங்க நம்ம மக இருந்தாதான் சரியா இருக்கும்னு நினைச்சான். ஆனா அது நிறைவேறவே இல்லை. தம்பி சேகருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் முடிந்தது. அதனால அவளுக்கு அவனோட மனைவியா வந்த அந்த புள்ளைய பிடிக்கவே இல்லை. அப்பப்ப வீட்டுக்கு வந்து ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருந்தா. இவனுக்கு அக்காவின் மகளை தான் கல்யாணம் பண்ண விருப்பமில்லையே தவிர அக்கா மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தான். அவங்க தான் இவனை எடுத்து வளர்த்தது. அதனால பாசமும் நம்பிக்கையும் இதத்தான் அக்காக்காரி பயன்படுத்திக்கிட்டான். வீட்டுக்கு வாரப்ப எல்லாம் தம்பிக்கிட்ட புகார் பண்ணுவான், உன் பொண்டாட்டி என்னையெல்லாம் மதிக்கிறதே இல்லை, கவனிக்கிறதும் இல்லைன்னு. அதனால ரெண்டு பேருக்குமே நடுவுல பூசலும் சண்டையும் வர ஆரம்பிச்சது. இத தூபம் போட்டு வளர்த்துக்கிட்டே இருக்கிறது தான் அக்கா சரஸ்வதிக்கு வேலையா போச்சு. அதனால சண்டை ரொம்பவே அதிகமாச்சு. இதுக்கு நடுவுல சேகர் புதுசா ஒரு வீடு வாங்கினான். அதுக்கு கிரகப்பிரவேசம் வச்சான். எல்லாத்தையும் முறைப்படி அழைச்சான். அதுலயும் ஒரு வில்லங்கத்தை அவ அக்கா உருவாக்குனான். அக்காவுக்கு பத்திரிக்கை வைக்க சேகர் அவனோட பொண்டாட்டிய கூப்பிட்டான். அவ அதுக்கு, உங்க அக்கா சும்மாவே சண்டையை கிளப்புவாங்க, நான் வந்தா பிரச்சனையாகும், நீங்களே போய் பத்திரிக்கை வச்சுட்டு வாங்கன்னு சொன்னான். இவன் பத்திரிக்கையோட போனான்.
அக்காக்காரி நல்ல வாய்ப்பா போச்சு. உன் பொண்டாட்டி மகாராணி வரலையான்னு கேட்டா. அதுக்கு அவன் அவளுக்கு வயிற்று வலி, அதனாலதான் வரலன்னு சொன்னான். அவ புடிச்சுக்கிட்டான். எங்க வீட்டுக்கு வராததுன்னா வயித்து வலிக்குமே உன் ராணிக்கு, எங்களை மதிக்கிறதே இல்லைன்னு ஒரு பிட்டை போட்டான். இவன் சமாதானப்படுத்தி பத்திரிக்கையை கொடுத்துட்டு வந்துட்டான். விசேஷத்திற்கு முதல் நாளே அக்காக்காரி குடும்பத்தோட வந்துட்டான். இவன் எல்லாருக்குமே பட்டு சேலை எடுத்திருந்தான். அக்காக்காரி எல்லா சேலையும் பார்த்துட்டு அவனோட பொண்டாட்டி சுமதிக்கு எடுத்த சேலை தான் வேணும்னு அடம் பிடிச்சான். சுமதிக்கு அழுகையே வந்துருச்சு. அது ஆசை ஆசையா தேடி பிடிச்சி அவ வாங்கின சேலை. சேகர் பொண்டாட்டி கிட்ட சமாதானம் பண்ணி அந்த புடவைய அக்கா கிட்ட கொடுத்துரு, உனக்கு இதை விட காஸ்ட்லியா நல்ல பட்டு புடவை வாங்கித்தாரேன், இப்போதைக்கு அக்காவுக்கு வாங்கினத நீ எடுத்துக்கோ, அந்த புடவைய அக்கா கிட்ட கொடுத்துருன்னு சொன்னான். அவ ஒண்ணுமே பேசல. அந்த புடவைய எடுத்துட்டு வந்து டேபிள் மேல தூக்கி போட்டான். எடுத்துக்கோங்கன்னு சொல்லு. அக்காக்காரி இத புடிச்சுக்கிட்டான். அவளை மரியாதையோட தட்டுல வச்சு தர சொல்லு, தூக்கி போட்டா பொறுக்கிட்டு போறதுக்கு நான் ஒன்னும் பிச்சைக்காரி இல்லை, உன்னோட அக்கா, உன்னை தூக்கி வளர்த்தவன்னு ஒரு பிட்டை போட்டான். இவன் பொண்டாட்டிய சமாதானம் பண்ண ட்ரை பண்ணான். அவ முடியாதுன்னு சொல்லிட்டான். நீங்க வேணும்னா உங்க அக்காவுக்கு மரியாதையோட கொடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டான். இவன் வேற வழி இல்லாம அவனே ஒரு தட்டுல வச்சு கொண்டு வந்து கொடுத்தான். அக்காக்காரி உடனே கோவிச்சுட்டு ஒரு அழுகையை போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. என்னைய மதிக்காத வீட்டுல எனக்கு என்ன வேலைன்னு. இப்போ இவனுக்கு கோவம் தலைக்கு ஏறிச்சு. நேரா அவன் பொண்டாட்டி கிட்ட போய், உன்னாலதான் எங்க அக்கா கோவிச்சுட்டு போச்சு, வா அவங்க வீட்டுல போய் சொல்லி கூப்பிட்டுட்டு வரலாம், எனக்கு அவங்க அம்மா மாதிரின்னு கெஞ்சினான். ஆனா சுமதி தீர்மானமா சொல்லிட்டா முடியாதுன்னு. சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. சுமதி சேகரை விட அதிகம் படிச்சவ, இவ கொஞ்சம் கம்மிதான். நீ அதிகம் படிச்சதுனாலதான் திமிரா பேசுற, இதுவே படிக்காத பொண்ணுன்னா இப்படி பண்ணிருக்க மாட்டான்னு இவன் சொல்ல, சுமதி சொன்னா, நான் ஒன்னும் உன்னை கட்டிக்குவேன்னு ஒத்த கால்ல நிக்கல, நீங்க தான் வந்து கெஞ்சுனீங்க. அப்பவே சொன்னேன் எங்க அம்மா கிட்ட, உங்களுக்கு படிப்பு கம்மி வேணான்னு கேட்காம கட்டி வச்சுட்டாங்கன்னா. இவனுக்கு தன்மானம் சுட்டது. ஆமா நான் படிக்காதவன் தான், நீ இப்ப கூட இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே போ உங்க வீட்டுக்குன்னு வெளியே தள்ள முயற்சி பண்ணுனா சேகர். ஆனா சுமதி போக மறுக்க ரெண்டு பேரும் கட்டி புரண்டு சண்டை போட்டாங்க. அதுல சேகர் சுமதியை முடிய பிடிச்சி இழுக்க அவ வலி பொறுக்க முடியாம கைய கடிச்சு புட்டா.
அவன் நாய் மாதிரி கடிக்கிறான்னு எட்டி உதைச்சான். அதுல அவ மயங்கிட்டா. இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தண்ணிய கிண்ணிய தெளிச்சு பார்த்தான். ஆனா அவ முழிக்கவே இல்லை. உடனே அவன் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணான். அரை மணி நேரத்துல அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க. வீட்டுக்குள்ள தரையில அவங்க மக சுமதி கிடக்கிறத பார்த்து அதிர்ந்து போயிட்டாங்க. தண்ணிய மூஞ்சில தெளிச்சு தட்டி கொடுத்தாங்க. மெல்ல கண்ணை திறந்தான். அப்ப அவ சொன்னா, இவன் கூட நான் வாழ மாட்டேன், காட்டான், இவன் நடுராத்திரியில வீட்டை விட்டு வெளியே அனுப்புறான்னு அழுதான். அவங்களுக்கு அவனோட அக்கா விஷயத்த ஏற்கனவே சொல்லியிருக்கா சுமதி. அதனால புரிஞ்சுக்கிட்டாங்க. மகளை திட்டினாங்க, நீ என்ன பண்ணன்னு. அப்ப அவன் அவ கடிச்ச இடத்த காமிச்சான். பல்லு பதிஞ்சிருந்துச்சு. இப்படி நாய் மாதிரி கடிச்சா எப்படி வீட்டுக்குள்ள வச்சிருக்குதுன்னு சொன்னான். இதுக்கு நடுவுல அவனோட அக்காக்காரி விஷயம் தெரிஞ்சு வந்துட்டா. அவ வாரதுக்கும் இவன் கடிபட்ட இடத்த காமிக்கிறதுக்கும் சரியா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ஓன்னு அழுதான், என் தம்பிய நாய் மாதிரி கடிக்கிறாளேன்னு. அந்த சுமதி பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதுக்குள்ள அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல இருக்கிறவரு சத்தம் கேட்டு வந்துட்டாரு. அவருக்கு இந்த கூத்தெல்லாம் தெரியும் கொஞ்சம். அப்போ அக்காக்காரிக்கு வீட்டுல இருந்து அவ பிள்ளைங்க ஃபோன் பண்ணிச்சு. எங்கம்மா போயிட்ட ராத்திரியில, எங்களுக்கு பயமா இருக்கு, உடனே வாமான்னு சொல்லுச்சுங்க. இவ உடனே சரி நான் வாரேன்னு சொல்லி உடனே கிளம்பிட்டான். அப்ப அவர் சொன்னாரு, தம்பி உங்க அக்கா தன்னோட குழந்தைங்க கூப்பிட்ட உடனே உன்னை அம்போன்னு விட்டுட்டு கிளம்புறதா பாத்தியா? ஏன்னா அது அவளோட குழந்தை பாசம். நீ உனக்காக அம்மா அப்பா சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த உன் பொஞ்சாதியை விட்டு கொடுக்கலாமா? உங்க அக்கா வேணும்னே சண்டைக்கு வருது, அதை நீ புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. நீங்க அடிச்சுக்கங்க, சண்டை போட்டுக்கங்க, சந்தோஷமா இருங்க, அது உங்களுக்குள்ளேயே இருக்கணும். அடுத்தவங்க கிட்ட மனைவியை விட்டு கொடுக்க கூடாது. அப்பதான் குடும்பம் சிறப்பா நடக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி கணவன் வீட்டு ஆளுங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா சமாளிக்கிறதுல தான் ஒரு பொண்ணோட சாமர்த்தியம் இருக்கு. புருஷன் இக்கட்டான நேரங்கள்ல இருக்கும்போது கொஞ்சம் வலிஞ்சு சமாளிக்கணும்னு சொன்னாரு. அப்போ அவனுக்கு புரிய ஆரம்பிச்சது, தான் பேசினது நடுராத்திரியில வெளியே தள்ள முயற்சித்தது தப்புன்னு. அதே மாதிரி தான் பேசல உள்ள தப்பையும் சுமதிக்கு புரிஞ்சது. ரெண்டு பேரும் தலை குனிஞ்சாங்க. சரி நாம கிளம்புவோம், இனிமே அவங்க பிரச்சனையை தீர்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. ரொம்ப நன்றிங்கன்னு சுமதியோட அம்மா அப்பா சொன்னாங்க. சுமதி சொன்னா, அம்மா அப்பா நீங்களும் கிளம்புங்கன்னு. அம்மா அப்பா ரெண்டு பேருமே வெளியே கிளம்புனதும் அந்த வீட்டுக்குள்ள லைட் அமர்ந்துச்சு. அங்க பேச்சுக்கு இடமே இல்லை. மறுநாள் அக்காக்காரி வந்த உடனே அவ காலில் விழுந்து கும்பிட்டா சுமதி.
அப்போ அவ சொன்னா, நீங்க எனக்கு அம்மா மாதிரி, என்ன உங்க மகளா நினைச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு. வீட்டில் ஓரத்தில் நின்றவர் தன் மனைவி செயலை பார்த்த கணவன், ஆஹா, வளைஞ்சு கொடுப்பது எப்படின்னு தான் பொண்டாட்டியை பார்த்து தான் கத்துக்கணும், படிச்சவ படிச்சவதான்னு மனசுக்குள்ள மெச்சி கொண்டான். அக்காக்காரி கண்ணுல தண்ணி வந்துடுச்சு. ஏன்னா அவளுக்கும் ஒரு மகா இருக்கால்ல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல கதைகளை தெரிந்துக்கொள்ள மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.